மதுரையை ஆண்டு வந்த மலையத்துவஜன் என்ற பாண்டிய மன்னனும் இவரது மனைவி காஞ்சனமாலையும் குழந்தை பாக்கியத்துக்காக பார்வதி பரமசிவனை வேண்டி யாகம் நடத்துகின்றனர். மனமிறங்கிய பார்வதிதானே 3 வயது பெண் குழந்தையாக நெருப்பிலிருந்து வந்து காஞ்சனமாலையின் மடியில் வந்து விழுகிறாள். குழந்தையை பார்த்து மகிழ்ந்து போன அரசனும் அரசியும் அந்த குழந்தை 3 ஸ்தனங்களுடன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். அப்போது வானில் தோன்றிய அசரீரி, இவளை ஒரு ஆண் பிள்ளை போல வளர்த்து பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்கள். மணப்பருவம் வந்தவுடன் அவளது 3வது ஸ்தனம் மறைந்துவிடும் என்கிறது. மீனாட்சி ஆணுக்கு நகரான அனைத்து வகை போர் கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவர். மதுரையின் அரசியாக மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. 3 தனங்களுடன் பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும்போது ஒரு தனம் மறைகிறதோ அவரையே திருமணம் செய்து கொள்வார் என்று மலையத்துவஜ மன்னன் கூறுகிறான். பட்டாபிஷேகத்திற்கு பிறகு மதுரையிலிருந்து படையுடன் கிளம்பி ஒவ்வொரு திக்கிற்கும் சென்று போர் தொடுக்கிறார் மீனாட்சி. பூமியில் உள்ள ஒவ்வொரு மன்னனையும் வெற்றி கொள்கிறார். அவ்வாறு கிழக்கு திசையில் அவர் சென்றபோது அமராவதி நாட்டின் மன்னனான இந்திரன் மீனாட்சியுடன் போர் செய்கிறான். ஆனால் மீனாட்சியின் வீர பராக்கிரமத்திற்கு ஈடு கொடுக்காமல் பணிகிறான். இப்படி ஒவ்வொரு திசையிலும் போர் தொடுத்து அனைவரையும் தன் காலில் விழச் செய்கிறார் மீனாட்சி. இதே போல கைலாயத்தின் மீது படையெடுத்து செல்கிறார் மீனாட்சி. அங்கு குடியிருக்கும் சிவபெருமான் மீனாட்சியை யார் என்று அறிந்தவர். ஆதலால் உற்சாகத்துடன் அன்னையை எதிர்கொள்ளச் செல்கிறார். படையுடன் வீரம் கொப்பளிக்க நின்று கொண்டிருக்கிறார் மீனாட்சி. எதிர்ப்புறத்தில் சிவபெருமான் வந்து கொண்டிருக்கிறார். சிவபெருமான் நெருங்கி வர வர அன்னையின் உள்ளத்தில் வெற்றி வேட்கை குறைந்து வெட்கம் முடிசூடுகிறது. சிவபெருமான் அருகில் வர வர தனது கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு தலை குனிகிறார். அப்போது மீனாட்சியின் 3வது தனம் மறைகிறது. தனது மணாளனை கண்ட பூரிப்பில் ஆழ்ந்து நிற்கிறார் அன்னை. அப்போது சிவபெருமான், அங்கையர்கண்ணியே நீ என்று மதுரையம்பதியை விட்டு படையுடன் கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கிறேன். இனிமேல் நீயே என் துணைவி என்று கூறவே அன்னையின் முகம் வெட்கத்தால் சூரியனைப் போல சிவந்தது. அன்றே அன்னையின் கரம் பிடித்தார் எம்பெருமான். கால் மாறி ஆடியவனின் கருணை. மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருமணம் நடந்தபோது தேவர்கள், மகரிஷிகள், சித்தர்கள் என பலரும் மதுரைக்கு வந்தனர். இவர்களில் வியாக்கிரபாதர், பதஞ்சலி ஆகிய மகரிஷிகளும் அடக்கம். திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு விருந்து பரிமாறப்பட்டுக் கொண்டிருந்தது. வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் மட்டும் சாப்பிடவில்லை. இவ்விருவரும் சிதம்பரத்தில் நடராஜரின் நடனம் கண்டு உண்ணும் வழக்கமுடையவர்கள். அவர்களை மணவீட்டார் சாப்பிட அழைத்தனர். தாங்கள் சிவதாண்டவம் கண்ட பின்பே சாப்பிடுவோம் என்றனர் இருவரும். அதை கேட்ட சிவன் மகரிஷிகளுக்காக இங்கு ஆனந்த தாண்டவம் ஆடி காட்டினார். இதை பார்த்த பிறகே மகரிஷிகள் சாப்பிட்டனர். பிற்காலத்தில் மதுரையை ராஜசேகர பாண்டிய மன்னன் ஆண்டான். சிவபக்தனான அவன் ஆயகலைகளில் 63 ஐ கற்றுத் தேர்ந்தான். பரதம் மட்டும் பாக்கியிருந்தது. ஒரு சமயம் அவன் மற்றொரு மன்னனுடன் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை வந்தது. எனவே பரதம் கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படவே அதை கற்றான்.
முதல் நாள் பயிற்சி எடுத்த மன்னனுக்கு காலில் கடும் வலி உண்டானது. அப்போதுதான் அவனுக்கு சுள்ளென ஓர் உண்மை உரைத்தது. ஆஹா, பரதம் கற்க இன்று ஒரு நாள் ஆடிய நமக்கே இப்படி வலிக்கிறதே. இங்கே எம்பெருமான் தொடர்ந்து ஒரே காலை மட்டும் ஊன்றியல்லவா ஆடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு எவ்வளவு வலி இருக்கும் என நினைத்தவன் நடராஜர் சன்னதிக்குச் சென்றான். பகவானே, உன் கால் வலிக்குமே, காலை மாற்றி ஆடு என வேண்டினான். பக்தனின் வேண்டுதலை ஏற்ற சிவன் அவனுக்காக இடக்காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடினார். இவர் சுந்தரேஸ்வரர் சன்னதி முன்புள்ள மகா மண்டபத்தில் கால் மாற்றி ஆடிய கோலத்தில் காட்சி தருகிறார். வியாக்கிரபாதர் பதஞ்சலிக்காக ஆடிய ஆனந்த தாண்டவமும் மன்னனுக்காக கால் மாற்றி ஆடிய தாண்டவமும் நடராஜர் சன்னதி எதிரேயுள்ள சுவரில் சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. சிவன் பாதம் பார்க்க வேண்டுமா? சிவபெருமானின் இடப்பகுதி அம்பாளின் அம்சமாகும். எனவே சிவனின் இடக்கால் அம்பிகைக்குரியது ஆகிறது. பொதுவாக கோயில்களில் நடராஜர் இடது காலை தூக்கித்தான் ஆடிய கோலத்தில் இருப்பார். எனவே அவரது தூக்கிய திருவடியை அம்பாள் பாதமாகவே கருதுவர். ஆனால் இக்கோயிலில் வலது காலை தூக்கி ஆடிய கோலத்தில் இருப்பதால் இந்த பாதத்தை சிவனின் பாதமாக கருதுகின்றனர். சிவத்தலங்களில் இங்கு மட்டுமே சிவனின் பாதத்தை தரிசிக்கலாம் என்பது விசேஷம். பெரியமூர்த்தி. பஞ்ச சபைகளிலுள்ள நடராஜர்களில் மதுரையிலுள்ள வெள்ளியம்பல நடராஜரே பெரிய மூர்த்தி ஆவார். சிதம்பரம், திருவாலங்காடு, திருநெல்வேலி தலங்களில் சிறிய மூர்த்தியாக பஞ்சலோக விக்கிரகமாகவும் குற்றாலத்தில் ஓவிய வடிவிலும் இருக்கிறார். இங்கு மட்டும் சிலா விக்கிரகமாக பெரிய வடிவில் காட்சி தருகிறார். இவர் 10 கரங்களுடன் ஆயுதம் ஏந்தி காட்சி தருவது விசேஷம். அருகில் சிவகாமி அம்மை இருக்கிறாள். சபை முழுக்க வெள்ளியால் உருவாக்கப்பட்டுள்ளது. தனி வாசலும் இருக்கிறது. முன்புறம் வியாக்கிரபாதரும் பதஞ்சலி மகரிஷியும் வணங்கியபடி இருக்கின்றனர். உற்சவ நடராஜர் அருகில் இருக்கிறார். இவரது சன்னதி எதிரே நின்று சுந்தரேஸ்வரரையும் நடராஜரையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கலாம். சதா என்றால் எப்போதும் என பொருள். எங்கு திரும்பினாலும் சிவனின் முகம், எதை கேட்டாலும் சிவ சிவ் என்னும் மந்திர ஒலி. இதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது சதாசிவம் சிலை. இந்த சிலையை 7 நிலைகள் கொண்ட அம்மன் கோபுரத்தில் காணலாம். திருநீறு விநாயகரை வணங்கிவிட்டு அம்மன் சன்னதிக்கு செல்லும் வழியில் நின்று இந்த கோபுரத்தை கவனித்தால் அருமையான சதாசிவ தரிசனம் கிடைக்கும். அம்பிகை அணிவித்த மாலை. திருச்செந்தூர் முருகன் அருளால் கவிபாடும் புலமை பெற்ற குமரகுருபரர் ஒரு சமயம் காசி யாத்திரை சென்றார். மதுரை வழியாக சென்ற அவர் இக்கோயிலுக்கு வந்தார். மீனாட்சியை வணங்கிய அவர் பிள்ளைத்தமிழ் பாடினார். திருமலை நாயக்கர் அவர் பாடுவதை கேட்டுக்கொண்டிருந்தார். மீனாட்சியை குழந்தையாக பாவித்த குமரகுருபரர் அவளின் சிறப்புகளை பாடிய போது குழந்தை வடிவில் வந்து பாடலை கேட்டாள். அவருக்கு தன் கழுத்தில் அணிந்திருந்த முத்து மாலையை எடுத்து அணிவித்தாள். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் குமரகுருபரர் குறிப்பிட்ட நிகழ்ச்சிகள் அம்பாள் சன்னதியை சுற்றியுள்ள சுவரில் சிற்பமாக உள்ளது.
குமரகுருபரர் பிள்ளை தமிழ் பாடியது, அம்பிகை மாலை அணிவித்தது ஆகிய நிகழ்ச்சிகளை அம்பாள் சன்னதி முன்புள்ள 6 கால் மண்டபத்தில் ஓவியமாக காணலாம். கண்ணொளி தந்த அங்கையர்கண்ணி. அன்னை மீனாட்சிக்கு அங்கையர்கண்ணி என்ற கண்ணோடு சம்பந்தப்பட்ட பெயருண்டு. இதற்கு மீன் போன்ற கண்களை உடையவள், மீன் தன் குட்டிகளை கண்களாலேயே பாதுகாப்பது போல காப்பவள் என்றெல்லாம் பொருள் சொல்வார்கள். ஆனால் தீயில் தன் கண்களை இழந்த ஒரு பக்தருக்கு அவள் கண்ணொளி வழங்கிய கதை தெரியுமா? மெய்ஞானியான நீலகண்ட தீட்சிதர் சிறுவயதிலேயே மீனாட்சி உபாசகராக திகழ்ந்தார். இவரது ஞானத்தை கண்ட திருமலை நாயக்கர் இவரை தனது முதலமைச்சராக நியமித்தார். அரச பதவி ஏற்றாலும் ஆன்மீக வாழ்க்கையை கைவிடாது தத்துவ மார்க்கத்தில் ஈடுபாடு கொண்டு விளங்கினார் தீட்சிதர். நீலகண்டருக்கு ஒரு பெருஞ்சோதனை காத்திருந்தது. திருமலை மன்னரின் மனைவியின் சிலையை தீட்சிதரின் நேரடி பார்வையில் சிற்பி சுந்தரமூர்த்தி செதுக்கினார். ராணியின் வலது தொடையில் ஒரு லேசான சில்லுக்கள் சிதறி விழுந்தது. சிலையில் குறையாக தெரிந்ததால் சுந்தரமூர்த்தி அதை சரி செய்ய முயன்றார். மீண்டும் அதே இடத்தில் சில்லு சிதறி விழுந்தது. தெய்வீகக் கலையில் கைதேர்ந்த தீட்சிதரிடம் சிற்பி இது பற்றி தெரிவித்தார். ஞானக்கண் கொண்டு பார்த்த தீட்சிதருக்கு ராணியின் வலத்தொடையில் மச்சம் இருப்பது தெரிந்தது. ஆகையால் அது அப்படியே இருக்கட்டும் என்று சிலையை அமைத்து விடும்படி கட்டளையிட்டார். நடந்த நிகழ்ச்சிகளை அறிந்த திருமலை நாயக்க மன்னர் மனதில் சந்தேகம் ஏற்பட்டது. அவரை கைது செய்யும்படி உத்தரவிட்டார். காவலர்கள் அவரது வீட்டுக்கு வந்தனர். அவர்கள் நடந்ததை தெரிவித்து கைது செய்ய வந்திருப்பதாக கூறினர். அப்போது தீட்சிதர் உலகை ஈன்ற நாயகி மீனாட்சியம்மைக்கு கற்பூர ஆரத்தி செய்து கொண்டிருந்தார். தன் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்த மாமன்னர் தன் மீது சந்தேகம் கொண்டதை எண்ணி வருந்தினார். உணர்ச்சி வசப்பட்டவராய் கற்பூர ஜோதியை தம் கண்ணில் வைத்து கண்களை பொசுக்கிக் கொண்டார். மன்னருக்கு செய்தி பறந்தது. அவர் தம் தவறை உணர்ந்து தீட்சிதரின் இல்லத்துக்கு ஓடோடி வந்து தவறுக்கு வருத்தம் தெரிவித்தார். ஞானமே வடிவான தீட்சிதர் மீனாட்சி அம்மை மீது ஆனந்த சாகரஸ்தவம் என்னும் 108 ஸ்லோகங்களை சொல்லி பாடினார். அப்பொழுது மீண்டும் கண்ணொளி கிடைத்தது. பின்னர் திருமலை மன்னர் நீலகண்டருக்கு திருநெல்வேலி அருகிலுள்ள பாலாமடை என்ற இடத்தை தானமாக அளித்தார். அங்கே ஒரு சிவலாயம் அமைத்த தீட்சிதர் அம்மையையும் அப்பனையும் வழிபட்டு அங்கேயே சமாதி நிலை அடைந்தார். 8 காலம் 8 கோலம். தாய்மையின் பூரணத்துவம் பொங்கிடும் கண்களால் நம்மையெல்லாம் கடைத்தேற்றும் ஜெகன்மாதாவாக அவள் திகழ்கிறாள். ஒவ்வொரு நாளும் மீனாட்சி அம்மன் பல்வேறு திருக்கோலங்களில் அருள் பாலிப்பதாக ஐதீகம். திருவனந்தல், விழாபூஜை, காலசந்தி, திரிகாலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம், பள்ளியறை பூஜை என தினமும் 8 கால பூஜை நடக்கிறது. இந்த 8 காலங்களில் முறையே மகாஷாடசி, புவனை, மாதங்கி, பஞ்சதசாட்சரி, பாலா, சியாமளா, சோடசி ஆகிய திருக்கோலங்களில் அம்பிகையை பாவித்து வழிபடுவது இத்தலத்திற்கே உரிய ஒன்றாகும். இப்பூஜைகள் திருமலை நாயக்கரின் அமைச்சராக பணிபுரிந்த நீலகண்ட தீட்சிதர் வகுத்து வைத்தபடி நடந்து வருகிறது. இங்கு காரண காமிக ஆகமங்கள் பின்பற்றப்படுகின்றன. கிளியேந்திய காரணம் ஆயகலைகளின் முழு வடிவாகிய கிளியை ஏந்தியபடி அன்னை மீனாட்சி நின்ற திருக்கோலத்தில் மதுரையிலே அருளாட்சி புரிகின்றாள். அவளிடம் கிளி இருக்க காரணம் என்ன? பக்தன் தன் கோரிக்கையை அம்மையிடம் சொல்கிறான். அதை கவனமாக கேட்கும் கிளி அவளிடம் அதை திரும்ப திரும்பச் சொல்லி நினைவூட்டுகிறது. இதனால் நமது கோரிக்கை விரைவில் நிறைவேறுகிறது. மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழாவில் பட்டாபிஷேகம், திக்விஜயம், திருக்கல்யாணம், தேரோட்டம் ஆகிய வைபவங்கள் முக்கியத்துவம் பெறுகிறது. மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணம். மதுரையை ஆட்சி செய்யும் மீனாட்சி அம்மன் அஷ்டதிக்கு பாலகர்களையும் வென்று அதன்பின் சிவன் எதிரே நின்று அவரே தனது மணாளன் என அறிந்து மணந்து கொள்கிறார். இந்த நிகழ்வு சித்திரை திருவிழாவில் நடக்கிறது. திக்விஜயம் செல்லும் போது இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய 8 திசை அதிபர்களையும் வெல்லும் அவள் சிவனின் காவலரான அதிகார நந்தியையும் வென்றாள். பின்னர் சுவாமியை எதிர்க்கச் செல்லும் போது அவர் தனக்கு கணவராகப் போகிறவர் என்பதை அறிந்து வெட்கத்தால் தலை குனிகிறாள். அப்போது அம்பாள் இறைவனை சரணடைந்ததன் அடையாளமாக அவளது சப்பரத்தின் விளக்குகளை அணைத்து விடுகிறார்கள். அதன் பின்பு மீனாட்சி அம்மனை சுந்தரேஸ்வரருக்கு திருமணம் செய்து வைக்க நிச்சயதார்த்தம் செய்யப்படுகிறது. இதற்கென உள்ள முறைக்காரர்கள் பெண் வீடு சார்பில் அரிசி, பருப்பு, காய்கறி, பழம், தேங்காய், வெற்றிலை, பாக்கு, புடவை என சீர்பொருட்கள் கொண்டு வந்து தங்கள் வீட்டு பெண்ணாக மீனாட்சி அம்மனை பாவித்து திருமணம் செய்து வைக்க சம்மதிக்கின்றனர். அப்போது சுவாமி அம்பாள் இருவரையும் அருகருகில் வைத்து தீபாராதனை நடத்தப்படுகிறது. மறுநாள் திருக்கல்யாணம் நடக்கிறது. சித்தருக்கு பூப்பந்தல் வழிபாடு. இரட்டை விநாயகர். மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு இடதுபுறத்திலும் பிரகாரத்திலும் இரட்டை விநாயகர் சன்னதி இருக்கிறது. இதன் தாத்பரியம் மிகவும் அற்புதமானது. உலகில் ஆதி மூலமாக விநாயகரை கருதுகிறோம். விநாயகரை வணங்கிய பிறகே பிற தெய்வங்களை வணங்குவது மரபாக இருக்கிறது. இந்த சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. விபூதி விநாயகர். தெற்கு கோபுரத்தை கடந்து உள்நுழையும் இடத்தில் பக்தர்கள் விபூதியால் அர்ச்சிக்கும் விபூதி விநாயகர் அருள் பாலிக்கிறார். மன்னர்கள் காலத்தில் யாரோ ஒரு சிற்பி இக்கோயிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களும் தாங்களே அபிஷேகம் செய்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என மன்னரிடம் கேட்டிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த விபூதி விநாயகர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்கள் தாங்கள் கொண்டு வரும் விபூதியை அபிஷேகம் செய்கிறார்கள். இவருக்கு அபிஷேகம் செய்தால் செல்வம் சேரும் என்பது நம்பிக்கை. விபூதி என்றால் மேலான செல்வம் என்பது பொருள். இவரை வணங்கினால் வாழும் காலத்தில் பெரும் பொருளும் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சம் என்னும் பிறவா நிலை செல்வமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. 48 ஆண்டுகளாக மூடப்பட்ட கருவறை. மீனாட்சி அம்மன் கோயிலில் சொக்கநாதர் கருவறை 48 ஆண்டுகளாக மூடப்பட்டு கிடந்தது. 1330ஆம் ஆண்டு அந்நியர் படையெடுப்பின் போது மீனாட்சி அம்மன் திருவுருவத்தையும் சுந்தரேஸ்வரரையும் உடைத்து நொறுக்க முயற்சி நடந்தது.
கோயில் ஸ்தானிகர்கள் கருவறையில் இருந்த சிவலிங்கத்தை மூடி அதன் மேல் கிளிக்கூண்டு ஒன்றை அமைத்து மணலை பரப்பிவிட்டனர். கருவறை வாசலை கற்சுவர் கொண்டு மூடிவிட்டனர். கருவறைக்கு முன்பு உள்ள அர்த்த மண்டபத்தில் வேறொரு சிவலிங்கத்தை அமைத்தனர். அந்நியர்கள் அந்த சிலைதான் சுந்தரேஸ்வரர் என நினைத்து அதை சிதைக்க முற்பட்டனர். சிதைக்கப்பட்ட அந்த சிவலிங்கமும் தற்போது சுவாமி சன்னதியை ஒட்டியுள்ளது. சுந்தரேஸ்வரர் கருவறை 48 ஆண்டுகள் தொடர்ந்து அடைக்கப்பட்டு பூஜை இல்லாமல் இருந்தது. கம்மனர் என்ற வீரர் அந்நியர்களை வென்று மீண்டும் கருவறையை திறக்க ஏற்பாடு செய்தார். அப்போது 48 ஆண்டுகளுக்கு முன்பு பூசப்பட்ட சந்தனம் நறுமணம் வீசியது. சிவலிங்கத்தின் இரு பக்கமும் ஏற்றி வைக்கப்பட்ட வெள்ளி விளக்குகள் அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. இது அதிசயமாக கருதப்பட்டது. அஷ்டசக்தி மண்டபம். கிழக்கு கோபுரத்தின் வழியாக அம்மன் சன்னதிக்கு நுழையும் போது முதலில் வரும் மண்டபமே அஷ்டசக்தி மண்டபமாகும். இதில் உள்ள 8 சக்திகள் காட்சியளிக்கின்றனர். இவர்களை வணங்குவோர் தைரியமாக இருப்பர் என்பது நம்பிக்கை. ஒரு காலத்தில் இந்த மண்டபம் அன்னதான மண்டபமாக இருந்தது. பிற்காலத்தில் ஆவணி மூல வீதி ஏற்பட்ட பிறகு தெற்கு ஆவணி மூல வீதியில் அமைக்கப்பட்ட சோற்றுக்கடைகளில் தானம் செய்யப்பட்டது. எனவே இங்குள்ள ஒரு தெருவுக்கு சோற்றுக்கடை தெரு என்ற பெயர் இப்போதும் இருக்கிறது. மீனாட்சி நாயக்கர் மண்டபம். அஷ்டசக்தி மண்டபத்தை அடுத்து அமைந்துள்ளது மீனாட்சி நாயக்கர் மண்டபம். இதன் நீளம் 160 அடி. 6 வரிசைகளாக தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மண்டபத்தின் மேல் விட்டத்தில் ராசி கட்டம் பொறிக்கப்பட்டுள்ளது. திருமலை நாயக்கரின் அமைச்சரான மீனாட்சி நாயக்கர் கட்டியதால் இந்த பெயர் பெற்றது. முதலி மண்டபம். இந்த மண்டபத்தை கடந்தை முதலியார் கட்டினார். சிவபெருமான் பிட்சாடனராக இங்கு காட்சியளிக்கிறார். மோகினியின் சிற்பத்தில் ஆடை மடிப்புகள் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஊஞ்சல் மண்டபம். அம்மன் சன்னதி நுழைவு வாயிலை ஒட்டி ஊஞ்சல் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ராணி மங்கம்மாள் இதை கட்டினார். ஊஞ்சல் மண்டபத்தின் எதிரில் தெப்பக்குளத்தின் மேற்கு கரையில் மங்கம்மாள் மற்றும் நாயக அரசர்களின் தளவாயான ராமப்ப ஐயர் ஆகியோருக்கு சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சங்கிலி மண்டபம். அம்மன் சன்னதி நுழைவு வாயிலில் சங்கிலி மண்டபம் உள்ளது. இதில் சுக்கிரீவன், வாலி, கிராதார்ச்சுனர் ஆகியோரின் சிலைகள் உள்ளன. சொக்கநாதர் கருவறைக்கு வடக்கே கரியமாணிக்க பெருமாள் கோயில் இருந்ததாக ஒரு தகவல் உண்டு. அந்த கோயிலின் தூண்களாக இவை இருக்கக்கூடும் என ஒரு கருத்து நிலவுகிறது. நாயக மன்னர்கள் இங்கு ஆண்டுள்ளதால் அவர்களும் இதை நிறுவியிருக்கலாம் என்ற கருத்தும் உண்டு. நூற்றுக்கால் மண்டபம். இந்த மண்டபத்தில் 100 தூண்கள் உள்ளன. நடராஜ பெருமான் இங்கு நடனமாடுகிறார். தற்போது இந்த மண்டபம் தியான மண்டபமாக உள்ளது. சுவாமி சன்னதிக்கு வெளியே கொடிமரத்தின் அருகே அமைந்துள்ளது. 1526இல் சின்னப்ப நாயகர் இதை கட்டினார். புது மண்டபம். கிழக்கு கோபுரத்தின் எதிரே உள்ள மண்டபத்தை புது மண்டபம் என்பர். இதன் உண்மை பெயர் வசந்த மண்டபம். கோடை காலத்தில் இந்த மண்டபத்தின் இரு பக்கமும் உள்ள பள்ளங்களில் தண்ணீரை நிரப்புவர். அப்பொழுது மண்டபத்திற்கு உள்ளே அமர்ந்திருப்பவர்களுக்கு குளிர்ச்சியான காற்று கிடைக்கும். அநேகமாக இந்த மண்டபம்தான் மீனாட்சி அம்மன் கோயிலில் கடைசியாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். அதனால் புது மண்டபம் என்ற பெயர் உருவாகி இருக்கலாம் என்ற கருத்து இருக்கிறது.
133 அடி நீளமும் 105 அடி அகலமும் கொண்ட இந்த மண்டபம் 25 அடி உயரமுள்ள 500 தூண்களுடன் கட்டப்பட்டது. திருவிழா காலங்களில் இந்த மண்டபத்தில்தான் சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். ராவண அனுகிரக மூர்த்தி, திரிபுராந்தகர், காளி, கல்யாண சுந்தரேஸ்வரர், பிரம்மன், இந்திரன், அர்த்தநாரீஸ்வரர், ஊர்த்துவதாண்டவர், சங்கரநாராயணர், அதிகார நந்தி, கருங்குருவிக்கு உபதேசித்த லீலை, கல்யாணிக்கு கரும்பு கொடுத்தது, பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்தது, புலியை மான் குட்டிகளுக்கு பால் கொடுக்கச் செய்த லீலை, வியாக்கிரபாதர், பதஞ்சலி, வாயற்காவலர்கள், தடாதகை பிராட்டி, சுந்தரேஸ்வரர், சந்திரன், சூரியன், ஏகபாதமூர்த்தி, கஜசம்ஹாரமூர்த்தி, குதிரை வீரர்கள், யாழிகள், மனைவியருடன் திருமலை நாயக்கர் மற்றும் 9 நாயக்க மன்னர்களின் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கம்பத்தடி மண்டபம் சுவாமி சன்னதியின் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள இந்த மண்டபத்தில் கைலாசரூடர், சந்திரசேகர், இடபாந்திகர், லிங்கோத்பவர், சாமதகனர், நடராஜர், சுகாசனர், காலசம்ஹாரர், மார்க்கண்டேயர், சோமசுந்தரர், கல்யாணசுந்தரர், திரிபுராந்தகர், சங்கரநாராயணர், அர்த்தநாரீஸ்வரர், இடபாரூடர், ஏகபாதமூர்த்தி, சக்கரதரர், சலநீதராணுக்கிரர், தட்சிணாமூர்த்தி, கஜசம்ஹாரர், சண்டேசானுக்கிரர், சோமசுந்தரர், கிராதர்ச்சுனர், உருத்திரர், பிட்சாடனர் ஆகியோருக்கு சிலைகள் உள்ளன. ஆயிரங்கால் மண்டபம். மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம் மிகவும் சிறப்பு பெற்றது. தமிழகத்தில் திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவாரூர், திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், திருநெல்வேலி ஆகிய கோயில்களுடன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் ஆயிரங்கால் மண்டபம் பெற்ற சிறப்புடையது. நாயக்க மன்னர்களின் தளவாயாக இருந்த அரியநாத முதலியார் இந்த மண்டபத்தை அமைத்தார். தொன்மையான பொருட்களின் களஞ்சியமாக இந்த கலைக்கூடம் இருக்கிறது. கண்ணப்பர், அரிச்சந்திரன், குறவன், குரத்தி உருவச் சிலைகள், இசை தூண்கள், அன்னத்தின் மீது அமர்ந்த ரதி ஆகிய சிலைகள் குறிப்பிடத்தக்கது. புதுமண்டப சுருக்குப்பை ரகசியம். நீ தர்மத்தை காப்பாயானால் தர்மம் உன்னை காக்கும் என்பர். தொழில் மீது பக்தி உடையவன் தன் தொழில் தர்மத்தையும் பழமையையும் காப்பதில் அக்கறை உடையவனாக இருக்க வேண்டும். இதை நிரூபிக்கும் வகையில் புதுமண்டபத்தில் உள்ள தையல் கலைஞர்கள் ஒரு வழக்கத்தை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் கிராமத்து பெண்மணிகளின் மணிபர்சான் சுருக்குப்பை தைக்கும் போது பையினுள் சில்லறை காசு வைத்த பிறகுதான் தைக்க ஆரம்பிப்பார்கள். தங்களிடம் அவசரத்துக்கு சில்லறை இல்லாவிட்டாலும் யாரிடமாவது வாங்கி வைத்த பிறகுதான் தைப்பார்கள். இப்படி ஒரு வித்தியாசமான தொழில் தர்மம். இப்போதும் சில கடைகளில் மணிபர்ஸ் வாங்குபவர்களுக்கு காசுகளை உள்ளே வைத்துக் கொடுப்பதும் வழக்கமாக இருக்கிறது. பொற்றாமரை குளம். கோயிலுக்குள் அமைந்துள்ள பொற்றாமரை குளத்தில் ஒரு காலத்தில் தங்கத் தாமரைகள் பூத்ததாகவும் இதை கொண்டு இந்திரன் சுந்தரேஸ்வரரை பூஜித்ததாகவும் சொல்வர். இதன் அகலம் 165 அடி, நீளம் 240 அடி, பரப்பளவு 1 ஏக்கர். மீனாட்சி அம்மன் கோயில் கட்டுவதற்கு முன்பே இந்த குளம் அமைந்துவிட்டது. சுந்தரேஸ்வரருக்கு கருவறை கட்டிய பாண்டியனின் உருவம் இந்த குளத்தின் வடகரையில் உள்ள தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது.
எனவே இந்த படித்துறை பாண்டியன் படித்துறை எனப்படுகிறது. இந்த குளத்தில் தவளையும் மீனும் இருப்பதில்லை. குளத்தின் தென்கிழக்கு மூலையிலிருந்து சுவாமி மற்றும் அம்மன் சன்னதிகளின் தங்க கோபுரங்களை வழிபடலாம். மாத பேரில் வீதிகள். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பிற கோயில்களில் இல்லாத ஒரு விசேஷம் உண்டு. அதாவது தமிழ் மாதங்களில் நடக்கும் விழாவின் போது சுவாமி அம்பாள் எந்த வீதிகளில் எழுந்தருளுகிறார்களோ அந்த வீதி அம்மாதத்தின் பேரிலே அழைக்கப்படுகிறது. ஆடி, சித்திரை, ஆவணி, மாசி வீதி என கோயிலை சுற்றி 4 வீதிகள் இருக்கிறது. இதில் ஆவணி வீதி மட்டும் மூல நட்சத்திரத்துடன் இணைந்து ஆவணி மூல வீதி என அழைக்கப்படுகிறது. சிவனின் திருவிளையாடல்களில் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இம்மாதத்தில் நிகழ்ந்தது. எனவே ஆவணி மூலம் நட்சத்திரத்தில் பிட்டுத் திருவிழா இங்கு விசேஷமாக நடக்கிறது. இவ்விழாவின் போது சுவாமி வீதியை சுற்றி வருகிறார். ஒரு நாள் மட்டும் யானை பவனி. மதுரை சொக்கநாதருக்கு பல வாகனங்கள் உள்ளன. ஆனால் வெள்ளி ஐந்தாவது யானை வாகனம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த வாகனத்தில் திருக்கல்யாணத்தன்று மாலையில் மட்டும் எழுந்தருள்வார். இந்த யானையை மையப்படுத்தி யானை யானை அழகர் யானை ஆடுமாம் சொக்கர் கொம்பானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை என்ற குழந்தை தாலாட்டு பாடலும் இருக்கிறது. முதல் திருவிளையாடல். மதுரையில் சிவபெருமான் 63 திருவிளையாடல்கள் நிகழ்த்தினார். இதில் முதல் திருவிளையாடலாக இந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுத்த நிகழ்வு அமைந்தது. இந்த திருவிளையாடல் சித்ரா பௌர்ணமியின் போது நடக்கிறது. அன்று உச்சி காலத்தில் சிவன் சன்னதி எதிரில் இந்திரன் சிலையை வைத்து சிவனுக்கு தீபாராதனை செய்கின்றனர். இந்த பூஜையை இந்திரனே செய்வதாக ஐதீகம். கடம்ப மரம். மீனாட்சி அம்மன் கோயில் தோன்றிய காலத்தில் கடம்ப மரங்கள் நிறைந்த வனமாக இருந்ததாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. தனஞ்சயன் என்னும் வணிகன் கடம்ப மரத்தின் அடியில் சொக்கநாதரை கண்டதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. சுவாமி சன்னதியில் உள்பிரகாரத்தில் துர்க்கை சன்னதியின் எதிரில் காய்ந்து போன நிலையில் மிக பழமையான கடம்ப மரம் ஒன்று இருக்கிறது. இதனை பக்தர்கள் தொட்டு வழிபாடு செய்வதால் மரத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில் சுற்றிலும் கம்பிரண் போடப்பட்டுள்ளது. மேல கோபுரத்தில் நுழைந்தவுடன் இடது புறத்தில் ஒரு கடம்ப மரம் உள்ளது. நன்கு வளர்ந்து பருத்த மரமாக உள்ளது. பக்தர்கள் இந்த மரத்தை தரிசிப்பதுடன் வீட்டுக்கு ஒரு மரம் நடவும், அதன் மூலம் மீனாட்சி பட்டணத்தின் மாசை குறைத்து அவளது மதிப்பிற்குரியவர்களாக மாறவும் இந்த கும்பாபிஷேக நாளில் உறுதியெடுப்போம். தாயுமானவர். கம்பத்தடி மண்டபத்தில் வடக்கு நோக்கிய தூணில் கர்ப்பமான ஒரு பெண் நிற்பதையும் அவளுக்கு கீழே ஒரு மூதாட்டி பிரசவம் பார்க்கும் நிலையில் நிற்பதையும் காணலாம். கீழே நிற்கும் பெண் தாயுமானவர் எனப்படுவார். சிவபெருமானுக்கு தாயுமானவர் என்று ஒரு பெயர் உண்டு. தனது பக்தையின் பக்திக்கு இணங்கி சிவபெருமானே பேறுகாலம் பார்த்ததால் அவருக்கு இப்பெயர் ஏற்பட்டது. இவருக்கு கோயில் திருச்சியில் உள்ளது. அந்த காட்சி இந்த தூணில் வடிக்கப்பட்டுள்ளது. சுகப்பிரசவமாக இந்த சிற்பத்திற்கு எண்ணெய் காப்பிட்டு கர்ப்பிணிகள் வேண்டிக் கொள்கிறார்கள். தூணில் சரபேஸ்வரர். இரணியனை கொன்ற நரசிம்மர் உக்கிரமூர்த்தியாகி இங்கும் அங்கும் அலைந்தார். அசுரனின் ரத்தம் நரசிம்மரை கோபத்திற்கு ஆளாக்கியது.
ஆவேசத்தை தணிக்கும்படி தேவர்கள் சிவபெருமானை வேண்டினர். சிவபெருமான் மனிதன், மிருகம், பறவை என்ற அதிசய உருவெடுத்து வந்து நரசிம்மரை ஆலிங்கனம் செய்து தழுவுதல் சாந்தப்படுத்தினார். இச்சரபப் பெருமான் திருக்கல்யாண மண்டபத்திற்கு எதிரில் உள்ள தூணில் காட்சி தருகிறார். ராகு காலத்தில் வழிபாடு செய்கின்றனர். மாறுமாட்சிகள். ஒரு இல்லறம் நன்கு சிறக்க வேண்டுமானால் கணவனும் மனைவியும் இணைந்து செயல்படுவது அவசியம். அதை மெய்ப்பிக்கும் வகையில் மதுரையில் சுவாமி ஆட்சி 6 மாதங்களும் அம்மன் ஆட்சி 6 மாதங்களும் மாறி மாறி நடைபெற்று வந்தது. அக்காலத்தில் சித்திரை திருவிழா கிடையாது. மாசியில்தான் விழா நடந்தது. இதை மெய்ப்பிக்கும் வகையில் இப்போதும் மாசி வீதியில்தான் சித்திரை திருவிழா பவனி நடக்கிறது. திருமலை நாயக மன்னர் சைவ வைணவ ஒற்றுமை கருதி அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியையும் மீனாட்சி அம்மனின் மாசி திருவிழாவையும் சித்திரைக்கு மாற்றினார். விவசாயிகளின் ஓய்வு காலம் கருதி சித்திரைக்கு விழாவை மாற்றியிருக்க வேண்டும். விழா மாற்றப்பட்ட பிறகு மீனாட்சி அம்மனுக்கு சித்திரையிலும் சொக்கநாதருக்கு ஆவணியிலும் பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. இதன் பிறகு அம்மன் சித்திரை முதல் 4 மாதமும் சுவாமி ஆவணி முதல் 8 மாதங்களும் ஆட்சி புரிகின்றனர். மாதம் 8 மாதங்களாக மாறியது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமோ? புதன் தலம். நவக்கிரகங்களில் இது புதனுக்குரிய தலமாகும். ஜாதகத்தில் புதன் தசை நடப்பவர்கள் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். புதன் கிழமைகளில் காலை 6 முதல் 7 மணிக்குள் சிவனுக்கும் அம்பிகைக்கும் பச்சை பட்டு வஸ்திரம் சாத்தி பாசிப்பயிறு நைவேத்தியம் படைத்து வழிபட்டால் கல்வியில் சிறப்பிடம் பெறலாம் என்பது நம்பிக்கை. நைவேத்தியத்தை கோயிலில்தான் தயாரிக்க வேண்டும். வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லக்கூடாது. கல்வியில் பின்தங்கியுள்ள மாணவர்களை கடைத்தேற்றும் கருணை கடலாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திகழ்கின்றனர். 1877இல் நடந்த கும்பாபிஷேகம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் 1877இல் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. இது குறித்து டாக்டர் உவே ட சாமிநாத ஐயர் தனது நினைவுகளை எழுதியுள்ளார். அமராவதி புதூர் வைநாகரம் குடும்பத்தினர் லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து மீனாட்சி அம்மன் கோயிலில் திருப்பணி செய்தார்கள். கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மதுரைக்கு அன்றைய தினம் வந்த ஜனக்கூட்டம் கணக்கில் அடங்காது. காசி முதல் கன்னியாகுமரி வரையிலுள்ள இடங்களிலிருந்து லட்சக்கணக்கானவர்கள் வந்திருந்தனர். திருவாவடுதுறை ஆதீனத்தின் தலைவராக இருந்த மேலகரம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர், சின்னப்பட்டம் ஸ்ரீ நமசிவாய தேசிகர் ஆகியோர் வந்திருந்தனர். நகரத்தில் எள் போட்டால் விழ இடமின்றி ஜனங்கள் நிறைந்திருந்தனர். இக்கும்பாபிஷேகம் நடக்கும்போது கோயிலுக்குள் சென்றவர்களுக்கு இடம் கிடைப்பது அரிதாக இருந்தது. எனவே தக்கவர்களுக்கு மட்டும் சீட்டு அளித்து உள்ளே விட்டார்கள். அப்போது மதுரையில் கலெக்டராக குரோல் துரை என்பவர் இருந்தார். அந்த சமயத்தில் மதுரை திருக்கோயிலை சுற்றியுள்ள மதிலுக்கு வெளியில் பல ஜனங்கள் குடிசைகள் கட்டிக்கொண்டு கோயிலை சுற்றி அசுத்தப்படுத்தினர்.
அந்த கோயில் கும்பாபிஷேகம் செய்வித்த வெங்கடாசலம் செட்டியார் என்பவர் அது கண்டு மனம் வருந்தினார். நிவர்த்தி செய்ய முயன்று பார்த்தார். அவரால் இயலவில்லை. இது குறித்து மணி ஐயரிடம் தெரிவித்தார். அவர் மிக்க இரக்கமுடையவர். அவரிடம் செட்டியார், திருமதில் சிவபெருமான் வடிவமாயிற்றே, அதை சுற்றி ஜனங்கள் அசுத்தம் செய்கிறார்களே, இதை காண எனக்கு மனம் பொறுக்கவில்லை, நீங்கள் இதற்கு ஏதாவது வழி செய்ய வேண்டும் என்று முறையிட்டு வந்தார். மணி ஐயர் அவர் கூறுவதன் உண்மையையும் அவருடைய சிவபக்தியையும் உணர்ந்தார். உடனே குரோல் துறையினுடைய உதவியை பெற்று மதில் புறத்தே இருந்தவர்களுக்கு வேறு இடங்கள் வாங்கி தந்தும் வீடு கட்ட பணம் உதவியும் நிலத்திற்கு விலை தந்தும் அவர்களை திருப்தி செய்வித்தார். பின்னர் வசதியான இடங்களில் அவர்களை குடியேற்றி பாதுகாத்தார். பின்னர் திருமதிலை சுற்றி நந்தவனம் அமைத்து இரும்பு வேலி போடச் செய்தார். ககோளம் பூகோளம். மீனாட்சி கோயிலின் பழைய திருமண மண்டபத்தில் ககோளம் பூகோளம் என்ற இரண்டு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. இந்த ஓவியங்களை பார்த்தால் நீங்கள் மிகவும் அதிசயப்படுவீர்கள். உங்கள் ஊரில் பாலாறு ஓடுகிறதா, தேனாறு ஓடுகிறதா என்று மேடைகளில் பேசி கேட்டிருப்பீர்கள். ஆனால் இந்த ஓவியங்களில் பாற்கடல், தயிர்க்கடல், நெய்க்கடல், தேன்கடல், சுத்த நீர் கடல் ஆகியவற்றையெல்லாம் பார்க்கலாம். சூரிய மண்டலம் 9000 யோசனை, ஒரு யோசனை என்பது 24 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக இருந்தது. அதைச் சுற்றி 2700 யோசனை பரப்பு கொண்ட வளையம் இருந்தது. நாம் வாழும் பூமி 50 கோடி யோசனை விஸ்தீரணம் உடையதாக இருந்தது. இந்த பூமியின் மத்தியில் ஜம்பு துவீபம் என்ற தீவு இருந்தது. அந்த தீவில் மேருமலை அமைந்திருந்தது. மேருமலைக்கு கிழக்கே இந்திரப்பட்டணமும், தெற்கில் யமபட்டணமும், மேற்கில் வருணப்பட்டணமும் இருந்தன. இந்த பட்டணங்களில் உலகத்தை பாதுகாப்பதற்காக தேவர்கள் வசிப்பார்கள். இந்த மண்டலங்களில் என்னென்ன தீவுகள், வீதிகள் இருந்தன என்பது குறித்த விபரம் ககோள ஓவியத்தில் இருக்கிறது. அக்கால தேவர் உலகை இந்த ஓவியத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ஓவியத்தில் அசுவினி, பரணி, கிருத்திகை, மிருகசீரிஷம் ஆகிய 4 நட்சத்திரங்களை கொண்ட நாகவீதி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ஐராவத வீதி, ஆர்ஷ வீதி, கோவீதி, திருவோணம், அவிட்டம், சதயம் ஆகியவை இணைந்த ஜரத்துருவ வீதி, அஸ்தம், சித்திரை, சுவாதி அடங்கிய மற்றொரு நாகவீதி, விசாகம், ஜேஷ்டம், அனுஷம் ஆகியவை அடங்கிய மிருக வீதி, மூலம், பூராடம், உத்திராடம் ஆகியவை அடங்கிய வைஸ்வானர வீதி உள்ளிட்ட பல வீதிகள் அடங்கியுள்ளன. பூகோளம். இந்த பிரபஞ்சத்தில் ஸ்வேத தீபம் என்னும் கிரகம் உள்ளது. அந்த கிரகத்தில் பாற்கடல் இருக்கிறது. பூமியில் உப்பு நீர் கடல் இருப்பது போல மற்ற கிரகங்களில் பல வகைப்பட்ட சமுத்திரங்கள் இருப்பதாக வேத இலக்கியங்களிலிருந்து தெரிய வருகிறது. பாற்கடல், எண்ணெய் கடல், மதுக்கடல், நெய்க்கடல், தயிர்க்கடல், தேன்கடல் ஆகியவை இதில் அடங்கும். இந்த கடல்களுக்குள் கசேரு, இந்திரத்தீவு, தாமிரபரண தீவு, கபஸ்திமம், நாகத்தீவு, சௌமிய தீவு, காந்தர்வ தீவு, பாரத்தீவு இருந்தன. இவை பற்றிய விஷயங்களை இந்த ஓவியத்தில் பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கும் ஓவியங்கள் இரகசியங்களை பற்றி தெரிந்து கொண்டோம்.